இங்கே ஒவ்வொரு மனுஷங்களோட வாழ்க்கையிலையும் கடினமான உழைப்பு இருக்குதோ இல்லையோ, ஒவ்வொருவரோட வாழ்க்கைக்கு பின்னாடியுமே வந்து கண்டிப்பாக ஒரு துரோகம் வந்து இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி நம்பிக்கை துரோகத்தை வந்து அனுபவிச்சவங்க நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு யார் மேலேயாவது கோபம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் எதிரியானாலும் மாறிடலாம். நம்பிக்கை துரோகியாக மட்டும் கட்டாயமாக மாறக்கூடாது. அது ரொம்ப மிகப்பெரிய பாவம்னு நான் நினைக்கிறேன். நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப பிடிச்சவங்களுக்கு நம்ம இதயத்தையே வந்து எடுத்து கையில் கொடுத்தா கூட அவங்க நம்மளுக்கு துரோகம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தா கண்டிப்பாக ஒரு நாள் நம்பிக்கை துரோகன்றதை பண்ணிட்டு தான் போவாங்க. அதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் வந்து கிடையாது. அவங்க கண்டிப்பாக நம்ம கண்ணுக்கு முன்னாடி நின்று நான் உனக்கு துரோகம் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து தைரியமாக சொல்ல மாட்டாங்க. பட் நம்ம முதுகுக்கு பின்னால் இருந்து நம்மளோட மைனஸ் என்னன்னு பார்த்து அதை தான் வந்து சொல்லி காயப்படுத்துவாங்க. அவங்க பண்ணுற துரோகத்துக்கே பார்த்தீங்கன்னா அதை தான் ரீசனாக சொல்லுவாங்க. அப்படி துரோகம் பண்ணிட்டு போனவங்கள நினச்சி கவலைப்படுறதோ கஷ்டப்படுறதோ இல்லைன்னா அவங்க பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிக்கிட்டே உங்களோட லைஃப்பை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் நல்லா ஹாப்பியாகவும் நல்லா சந்தோஷமாகவும் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் அடுத்து என்ன தேவையோ அதை நோக்கி பயணம் பண்ணுறது தான் ரொம்ப பெஸ்ட்டான முடிவாக இருக்கும். அடுத்து ஒரு துரோகத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணாத அளவுக்கு ஒரு நல்ல பாதையை வந்து அது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதை விட நம்மளுக்கு துரோகம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா, அப்படி பண்ணிட்டு போனவங்க உங்கள் லைஃப்பில் யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள். அவங்க வந்து நீங்களே அதிக அளவில் கோவப்பட்டிருந்தா கூட அவங்க உங்ககிட்ட எப்போவுமே வந்து கோவப்பட மாட்டாங்க, சிரிச்சுட்டு மட்டும்தான் இருப்பாங்க. எதனாலன்னா கோவம் இருக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து துரோகம்னு ஒன்று இருக்கவே இருக்காது. பட் அவங்க வந்து நம்ம மேலே வந்து எப்போவுமே கோவப்படாமலே நம்ம எவ்வளோ கோவப்பட்டாலும் பொறுமையாக போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இன்னைக்கு இல்லை என்னைக்கோ ஒரு நாள் நம்மளுக்கு துரோகம் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ நான் எல்லாரையுமே வந்து மீன் பண்ணி சொல்லலை. ஸோ ஒரு சில பேர் வந்து துரோகிகள்னு தெரியாமலே வந்து லைஃப்பில் வந்து பழகிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா யாருமே நம்மளுக்கு துரோகம் பண்ணாத அளவுக்கு நம்ம தான் வந்து சேஃபாக நடந்துக்கணும். அவங்க துரோகம் பண்ணாத அளவுக்கு ஒரு இடத்த வந்து நம்ம எப்போவுமே லைஃப்பில் வந்து கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக துரோகம் அப்படின்ற ஒரு சித்திரவதையை வந்து யாருமே வந்து அனுபவிக்க தேவையில்லை. சம்டைம்ஸ் வந்து ரொம்ப யோசிக்கும்போது அவங்க நம்மளுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு போகிறதுக்கு நம்மளை வந்து ஒரேடியாக வந்து சாகடிச்சிட்டே போயிருக்கலாமே அப்படின்ற எண்ணம் வந்து நம்மளுக்கு மனசுக்குள்ளே ரொம்பவே வந்து ஓடும். பட் அவங்க வந்து அதை யோசித்து கூட பார்க்க மாட்டாங்க. அது மாதிரி துரோகத்துக்கு பதில் வந்து துரோகம் கிடையாது.
உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களுக்கு நீங்கள் வந்து பதிலுக்கு வந்து என்ன கொடுக்கணுன்னா துரோகத்தை கொடுக்கக்கூடாது. அதுக்கு மாறாக வந்து நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் நல்லா வாழணும். அதை பார்த்து இப்படிப்பட்ட ஒருத்தங்களுக்கு நம்ம துரோகம் பண்ணிட்டோமே அப்படின்னு வந்து அவங்களே வந்து ஒரு கட்டத்தில் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நடந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் காலம் வந்து கண்டிப்பாக நம்ம யாருக்கும் பாசம் கொடுக்குறோன்னா அதே பாசத்தை நம்மளுக்கு பெரிய அளவில் திருப்பி கொடுக்கும். அதே மாதிரி நம்ம ஒருத்தவங்களுக்கு துரோகம் பண்ணும்போது கூட இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு, என்றைக்கோ ஒரு நாளைக்கு கண்டிப்பாக அது அவங்களுக்கான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். துரோகம், நம்பிக்கை துரோகம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளை ஒரு நாள் நடப்பிணமாக கூட ஆக்கிரும் ஒரு ஸ்டேஜில். அந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷனை வந்து யாரெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களோ கமெண்டில் வந்து கண்டிப்பாக போடுங்க. தயவு செஞ்சு யாரும் யாருக்கும் நம்பிக்கை துரோகம் மட்டும் லைஃப்பில் வந்து பண்ணாதீங்க. கண்டிப்பாக நம்பிக்கை துரோகத்தை வந்து முன்பின் தெரியாதவங்க யாருமே பண்ண முடியாது. நம்ம மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நம்மளுக்காக நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் அப்படின்னு பொய்யான ஒரு விஷயத்த வந்து சொல்லி தான் நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் யாருக்கும் இடம் கொடுக்காம இருங்க. மனசுக்கு பிடிச்சவங்களாவே இருந்தாலும் அவங்கள ஒரு அடி வந்து தள்ளியே வச்சுருங்க. அப்படி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் அப்படின்னு ஒன்று நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிற பக்குவத்தில் நீங்கள் எப்போவுமே இருப்பீங்க. ஸோ மனசுக்கு பிடிச்ச உறவை மட்டும் எப்போவுமே வந்து ஒரு அடி தள்ளியே வைங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான அடுத்தடுத்த நல்ல வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன்ற சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இம்மிடியட்டாக ரீச் ஆகும். Thank you. இங்கே ஒவ்வொரு மனுஷங்களோட வாழ்க்கையிலையும்.